வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல்வேறுபட்ட பேசு பொருட்கள் இருக்கின்றன. ஆனாலும் பேசக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. இந்த முஸ்லிம் காங்கிரஸைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா அவர்கள் கானா நாட்டிலே கருப்பு பணத்தை வெள்ளையாக்க முற்பட்டு அந்த கானாவில் இருக்கின்ற மோசடி கும்பலிடம் அகப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஆராயப் போகிறோம். அத்தோடு ரணில் விக்ரமசிங்கா பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பாகவும் ஆராய்வதுதான் இன்றைய நிகழ்ச்சியாக இருக்கின்றன. மேலும் பல செய்திகள் காத்திருக்கின்றன. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பல்வேறுபட்ட சர்ச்சைகளிலே சிக்கிக் கொள்கின்ற ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இப்பொழுதும் இருந்து வருகின்ற நிலையில், எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த அரசாங்கத்திலே ஒரு அமைச்சு பதவியை எடுத்து அந்த அரசாங்கத்தோடு தன்னை நிலைப்படுத்திக் கொள்பவர் தான் இந்த ஹிஸ்புல்லா. இப்பொழுது வந்திருக்கின்ற அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்தில் மட்டுமே இவர் இல்லை என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னர் இருந்த எந்த அரசாங்கமாக இருந்தாலும் கூட அவர் அவற்றிலே ஒரு இடத்தை பிடித்துக் கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் ஹிஸ்புல்லா இலங்கையிலே இல்லை என்று சொல்லப்படுகிறது. தனது உயிருக்கு உத்தரவாதம் வழங்கப்பட்ட பின்னர் தான் அவர் நாட்டுக்கு வந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த ஹிஸ்புல்லா அவ்வளவு காலமும் எங்கே தங்கியிருந்தார் என்பதுதான் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது தவிர இந்த கானா பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட ஊடக அறிக்கைகள், அந்த பத்திரிகை செய்திகள் தொடர்பாக இப்பொழுது ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்ற மறுப்பு அறிக்கை, இதிலே இருந்து ஒரு விடயம் தெளிவாகிறது. என்னவென்று சொன்னால், தங்கம் கொள்வனவிலே ஹிஸ்புல்லா ஈடுபட்டிருக்கிறார் என்பது திட்ட தெளிவாக தெளிவாகிறது. அது தவிர ஹிஸ்புல்லா ஏமாற்றப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் இதிலே புலனாகிறது. தங்க கொள்வனவுக்காக பயன்படுத்தப்பட்ட இரண்டு மில்லியன் டாலர்கள் எங்கிருந்து பெறப்பட்டன? எவ்வாறு இவரால் அந்த பணங்கள் ஈட்டப்பட்டிருக்கின்றன? அதாவது இலங்கையில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களின் சொத்துக்கள் அண்மையிலே வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. அதிலே இவர் வங்கிக்கு பணம் செலுத்தப்பட வேண்டிய தேவைதான் இவருக்கு இருக்கிறது. இவர் கடனாக ஒன்பது லட்சம் ரூபாய் வங்கிக்கு செலுத்த வேண்டிய ஒரு மிக மிக வறுமைப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இவர் இருக்கிறார். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ரெண்டு மில்லியன் டாலரை கொடுத்து தங்கத்தை கொள்வனவு செய்ய வேண்டிய ஒரு தேவை ஹிஸ்புல்லாவுக்கு ஏன் எழுந்திருக்கிறது என்பது தொடர்பான பிரச்சனை இப்பொழுது பார்க்கப்படுகிறது. அது தவிர இந்த பணங்கள் எவ்வாறு இவரால் ஈட்டப்பட்டன என்கின்ற கேள்வியும் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. ஹிஸ்புல்லா தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருந்து வருகின்றன. சஹரானோடு மிக நெருங்கி இருந்தார் என்றும், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு முன்னர் இவர் பாராளுமன்றத்தில் ஆற்றிய ஒரு உரை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது என்பதையும் நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அதாவது இலங்கையிலே இரத்த ஆறு ஓடப்போகிறது என்கின்ற ஒரு தகவலை இவர் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு முந்தைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார் என்றும், அதன் பிற்பாடு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நிறைவின் பிற்பாடு ஊடகங்கள் இவர் ஜஹரானோடு இருக்கின்ற அந்த புகைப்படங்களை வெளியிட்டன என்கின்ற தகவலும் இப்பொழுது சொல்லப்பட்டிருந்தன. தனது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொல்லி வேறொரு நாட்டிலே இவர் சென்று தங்கியிருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த கானா என்று சொல்லப்படுகின்ற இந்த நாடு தங்கத்திலே செழித்து வளர்கின்ற ஒரு நாடாகவும், அந்த நாட்டிலே ஒரு வருடத்திலே நான்கு மில்லியன் அவுன்ஸ் தங்கத்தை உற்பத்தி செய்கின்ற நாடாகவும் கானா இருந்து வருகிறது. இந்த கானா நாட்டிலிருந்துதான் இந்த தங்கங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்றும், பெருமளவான பணத்தினை இந்த கானா நாடு தன்னகத்தே கொண்டிருக்கிறது என்றும், வெளிநாட்டு வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கு இந்த தங்கத்தை கானா பாவித்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சவுதியில் இருக்கின்ற தனது நண்பர்களோடு இந்த நாட்டுக்கு ஹிஸ்புல்லா விஜயம் செய்திருக்கிறார். ஒரு தங்க வியாபாரத்திலே ஈடுபடுவதாக கூறி இவர் மீது ஒரு பொய்க் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருப்பதாக தான் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தன்னை ஏமாற்ற முயற்சித்தார்கள், அவை தொடர்பாக நான் கானா போலீசிலே முறைப்பாடு செய்ததன் அடிப்படையிலே தான் இந்த விசாரணைகள் இடம்பெற்றதாக ஹிஸ்புல்லா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கானா பத்திரிகைகள் தெரிவிப்பது என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரண்டு மில்லியன் டாலர் ஏமாற்றத்தை அடைந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஹிஸ்புல்லா தரப்பு தெரிவித்திருக்கிறது. ஹிஸ்புல்லாவின் ஊடக தரப்பு நேற்று இதை மறுத்திருந்தது. அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் வரவில்லை. இவர் ஏமாற்ற முற்பட்ட வேளையில், இவரால் காட்டிக் கொடுக்கப்பட்ட வேளையிலே தான் அந்த பதினோரு பேரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது, இந்த பதினோரு பேரின் குற்றங்கள் தொடர்பாக விசாரணைகள் தான் ஆரம்பித்திருக்கின்றன. அவர்களுக்கு இப்பொழுது யாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களது பெயர் விவரங்கள், யார் யார் இவற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விவரங்கள், எந்த நீதிமன்றத்திலே இந்த வழக்கு வந்திருக்கிறது என்பது தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்றன. கைது செய்யப்பட்ட நபர்களிடம் மஞ்சள் காட்கள், அதாவது மஞ்சள் வடிவத்திலே இருக்கின்ற தங்கம் என்று பொறிக்கப்பட்ட காட் இப்பொழுது அவர்களிடம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அவைகள் இப்பொழுது பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவை உண்மையான தங்கமா அல்லது போலியான தங்கமா என்பது தொடர்பாக இப்பொழுது ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில், இலங்கையைச் சேர்ந்த இப்பொழுது முஸ்லிம் காங்கிரஸிலே இருந்து வருகின்ற இந்த ஹிஸ்புல்லா தொடர்பாகத்தான் இப்பொழுது பிரச்சனை எழுந்திருக்கிறது. இந்த ரெண்டு மில்லியன் டாலரும் எவ்வாறு இவரிடம் வந்தன? ரெண்டு மில்லியன் என்று வருகின்ற வேளையில் இலங்கை மதிப்புக்கு தற்போதைய மதிப்பில் அறுபது கோடி என்று சொல்கிறார்கள். இல்லை, இவர் ஏமாற்றப்பட்டது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முன்னூற்றி முப்பது ரூபாயாக ஒரு டாலர் இருந்தது. அப்படி பார்க்கின்ற வேளையில் அறுபத்தி ஆறு கோடி ஹிஸ்புல்லா ஏமாந்திருக்கிறார். அடுத்து வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லாவோடு சவுதி அரேபியாவில் இருந்து சென்ற இவரது நண்பர்கள் யார்?
இவர்கள் எவ்வகையானவர்கள்? இவர்கள் ஜிகாத் என்று சொல்லப்படுகின்ற முஸ்லிம் அமைப்பைச் சேர்ந்தவர்களா, அல்லது ஐஎஸ்ஐஎஸ் என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற முஸ்லிம் அமைப்புகளா? எவை இவரோடு சென்றன? அப்படியானால் ஹிஸ்புல்லா இவரோடு சென்ற அந்த நண்பர்கள் தொடர்பான தகவலை ஏன் வெளியிடவில்லை? இவை தொடர்பாக ஹிஸ்புல்லா ஏன் இலங்கையில் ஒரு அறிக்கை வெளியிடவில்லை? அல்லது இலங்கையில் இருக்கின்ற இலங்கை அரசாங்கத்துக்கு தான் ஏமாற்றப்பட்டிருக்கின்றேன் என்கின்ற விடயத்தை ஏன் ஹிஸ்புல்லா முன்வைக்கவில்லை என்பது போன்று இப்பொழுது பரபரப்பான விடயங்கள் பேசப்பட்டு வருகின்றன. இது தவிர இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காத்தான்குடி பள்ளிவாசலில் வைத்து ஜிகாத் குழு என்று சொல்லப்படுகின்ற குழுவினரால் ஆயுதங்கள் ஒப்படைக்கப்பட்டன. நவீன ரக துப்பாக்கிகள் அப்பொழுது போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. அப்படியானால் இவை யாவும் இந்த ஹிஸ்புல்லாக்கு தெரிந்திருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்திலே ஹிஸ்புல்லா பேசுகின்ற பொழுது இருபது வருடங்களாக முஸ்லிம் அமைப்புகள் ஆயுதம் வைத்திருந்தன என்பது தனக்கு தெரியும் என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார். அது தவிர காத்தான்குடி பகுதியிலே தான் தான் ஆயுதங்களை இளைஞர்களுக்கு ஒப்படைத்து தமிழர் பகுதிகளில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட வன்முறை சம்பவங்களுக்கு காரணமாக இருந்தேன் என்பது போன்று தெரிவித்திருக்கின்ற அதே வேளையிலே ஓட்டமாவடியில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு இந்து கோயில் உடைக்கப்பட்டு அந்த இடத்திலே ஒரு மீன் சந்தை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த மீன் சந்தை கட்டுவதற்கும் தான் தான் தன்னிடமிருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மீன் சந்தையை அந்த மீன் சந்தையை நிர்வகித்தேன் என்று ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கிறார். அப்படியானால் இப்பொழுது ஹிஸ்புல்லாவிடம் வருகின்ற கேள்வி என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், ஜிகாத் என்று சொல்லப்படுகின்ற இந்த முஸ்லிம் அமைப்புகளை வைத்துக்கொண்டு இவர் பல்வேறுபட்ட வன்முறைகள் சம்பவங்களை மேற்கொண்டாரா, பல்வேறுபட்ட கொள்ளைகளில் ஈடுபட்டிருக்கிறாரா, அல்லது வெளிநாட்டிலே இயங்கி வருகின்ற ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புகளோடு தொடர்பினை வைத்துக் கொண்டு அவற்றின் மூலம் வந்த பணத்திலே இவர் அந்த பணங்களை வெள்ளையாக்க முற்பட்டு தங்கத்தை கொள்வனவு செய்ய முற்பட்டிருக்கிறாரா? இவை தொடர்பாகத்தான் இப்பொழுது பிரச்சனை எழுந்திருக்கிறது. ஹிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் பல்வேறுபட்ட சர்ச்சையான கருத்துக்களை தானே தெரிவித்திருக்கிறார். நான் தான் ஆயுதங்களை கொடுத்து தமிழர்களுக்கு எதிராக போராட்டங்களை மேற்கொண்டேன், நான் தான் தமிழர்களது இந்து கோயிலை உடைத்தேன், நான் தான் தமிழர்களது சொத்துக்களை சூறையாடினேன், நான் தான் தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகளை தூண்டிவிட்டேன் என்று முஸ்லிம் மக்களிடையே பல்வேறுபட்ட கருத்துக்களையும் முஸ்லிம் மக்களிடையே தமிழ் குரோத தூண்டுதல்களையும் மேற்கொண்டவர் இந்த ஹிஸ்புல்லா என்று சொல்லி பார்க்கப்படுகிறது. மூவின மக்களும் இவரை ஒரு வெறுக்கின்ற தன்மைதான் காணப்படுகிறது. இவரது பேச்சுக்களின் அடிப்படையில் மக்கள் காத்திருந்தார்கள் எப்பொழுது ஹிஸ்புல்லா பிடிபடுவார் என்று சொல்லி. எனவே இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த பிரச்சனை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இப்பொழுது கண்ணிலே எண்ணெய் ஊற்றி பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எவ்வாறு இவர் இந்த பணத்தினை சேர்த்தார், இவரது வருமானம் எவ்வாறாக இருந்தது, வருமானத்துக்கு அதிகமாக, அதாவது அறுபத்தி ஆறு கோடி என்பது எவ்வளவு பெரிய வருமானமாக இருக்கிறது. எனவே ஹிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒரு நபர் அறுபத்தி ஆறு கோடிகளை வெள்ளையாக மாற்ற முற்பட்டிருக்கிறார் என்றால் இவரிடம் இன்னும் எவ்வளவு பணங்கள் இருக்கின்றன என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகவே அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அது தவிர இவரால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட குற்றச் செயல்கள் தொடர்பாக விசாரணைகள் முன்வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழர் பகுதிகளிலே முஸ்லிம் இளைஞர்களை, தமிழர்களின் எல்லை பகுதியிலே முஸ்லிம் இளைஞர்களுக்கு தான் தான் ஆயுதங்களை கொடுத்து அவர்களை தமிழர்களின் எல்லையில் காவலுக்கு நிறுத்தினேன் என்று ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கிறார். இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு பெரும் குழு ஆயுதங்களை ஒப்படைத்தது. அந்த குழு இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறது? அதிலே சம்பந்தப்பட்டவர்கள், அந்த ஜிகாத் குழுவோடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த குழுவினருக்கு என்ன நடைபெற்றது? அவர்கள் இப்பொழுது எங்கிருக்கிறார்கள்? அவர்களுக்கு நலன்புரிகள் வழங்கப்பட்டனவா? எனவே இவர்கள் இப்பொழுது எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்கள்? இவைகள் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெறப்பட வேண்டும் என்பதாகவே. ஆனால் இது தவிர இந்த கானா அரசாங்கம் பொய் சொல்வதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கிறார். ஒரு அரசாங்கம் எந்தவித பொய்களையும் தெரிவிக்க, ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் தனது பத்திரிகையிலே தனது நீதிமன்றத்திலே இப்படி ஒரு நடந்திருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறது. எனவே ஒரு நீதிமன்றத்தை குறை கூறுகின்ற வகையிலே, நீதிமன்றத்தை பொய்யாக்குகின்ற வகையிலே ஹிஸ்புல்லாவின் பேஸ்புக் தளத்திலே நேற்று ஒரு செய்தி பகிரப்பட்டிருந்தது. அந்த செய்திக்கு யாரும் கொமெண்ட்ஸ் எழுதாத வகையிலே அந்த கொமெண்ட் செக்ஷன் முடக்கப்பட்டிருந்தது. இப்படியாகத்தான் ஹிஸ்புல்லா தனது செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஹிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற நபர் மீது பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருக்கின்றன. அரபு நாடு போன்று ஒரு பிரதேசத்தை மாற்ற முற்பட்டார் என்கின்ற ஒரு தகவலும் இவரிடம் இருக்கின்றன. அரபு நாட்டில் இருப்பது போன்று இங்கே கொண்டு வந்து பேரிச்ச மரங்களை நாட்ட முற்பட்டார் என்கின்ற கருத்தும் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவைகள் எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்து இவற்றின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றே இப்பொழுது பார்க்கப்படுகிறது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவர் தொடர்பான அவதானிப்புகளை மேற்கொண்டு வருகிறது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இவர் மீது விசாரணைகளை தொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கருப்பு பணத்தை வெள்ளையாக்குகின்ற ஒரு இடமாக கானா இருந்து வருகிறது. எனவே இவரோடு வியாபாரம் செய்ய சென்ற அந்த சவுதி அரேபியா நண்பர்கள் யார்? அந்த சவுதி அரேபியா நண்பர்களுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இருக்கிற தொடர்பு என்ன? ஹிஸ்புல்லா இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் இலங்கையை விட்டு வெளியேறி வேறொரு நாட்டிலே இருந்திருக்கிறார். அப்படியானால் ஹிஸ்புல்லா எங்கு இருந்தார்? யார் யாரோடு தொடர்பினை மேற்கொண்டிருந்தார்? அந்த வேளையில் ஹிஸ்புல்லா என்ன செய்து கொண்டிருந்தார் என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது தவிர ஹிஸ்புல்லாவால் ஆயுதங்கள் ஒப்படைக்கப்பட்ட சகல நபர்களிடமிருந்து ஆயுதங்கள் களையப்பட்டிருக்கின்றனவா? இருபது வருடங்களாக முஸ்லிம் இளைஞர்கள் ஆயுதமேந்தியது தனக்கு தெரியும் என்று ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கிறார். அப்படியானால் ஹிஸ்புல்லாக்கு தெரியும் யார் யாரிடம் இந்த ஆயுதங்கள் இருக்கின்றன. எனவே அவை தொடர்பான தகவலை ஹிஸ்புல்லா இதுவரை அரசாங்கத்துக்கு தெரிவிக்காது ஏன்? எனவே இவை தொடர்பான தகுந்த விசாரணைகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஊழல்கள், பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற அனுர குமார திசநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கம் இப்பொழுது ஹிஸ்புல்லா என்கின்ற இந்த நபரது பயிலும் அவரது மேசையில் வந்து இருந்திருக்கிறது என்று இப்பொழுது பார்க்க தோன்றுகிறது. கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்பிய கதையாக இப்பொழுது கானாவில் தங்கம் வாங்க போய் இப்பொழுது சர்ச்சையிலே சிக்கியிருக்கிறார் ஹிஸ்புல்லா என்ற நபர். எனவே இவர் தொடர்பான விசாரணைகள் விரைவிலே இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று பெரும் பரபரப்பாக பேசப்பட்ட மற்றொரு விடயமாகத்தான் இருந்தது. இந்த ரணில் விக்ரமசிங்கா நீதிமன்றத்துக்கு வருகிறார். இன்றைய தினம் அவர் கோட்டை நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார். வருகை தந்திருந்த வேளையில் அவர் தொடர்பான வழக்கு எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவிற்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அரசாங்க சொத்துக்களை வீண்விரயம் செய்திருந்தார் என்பது தொடர்பாகத்தான் அவர் மீது வழக்கு விசாரணை தொடுக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே கைது செய்யப்பட்ட இலங்கையின் முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கா அந்த பெயரை தன்னகத்தை கொண்டிருக்கிறார். இதுவரை எந்த ஒரு ஜனாதிபதியும் கைது செய்யப்படவில்லை. ஆனால் கைது செய்யப்பட்ட முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கா இருக்கிறார். அவர்தான் இப்பொழுது கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். அவரது வழக்கு விசாரணை எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இன்னும் பல போதை கும்பல்கள், பல்வேறுபட்ட போதை குழுக்கள் இயங்கி வருகின்றன. ஒரு சிலரது பேர் விவரங்கள், புகைப்படங்கள் எல்லாம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் நாங்கள் அவற்றை வெளியிடவில்லை. அவை தொடர்பாக ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு பிரிவு நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல நபர்கள் தொடர்பாக இன்னும் பல்வேறுபட்ட விடயங்கள் வெளிவர இருக்கின்றன. ஒரு சிலர் போலீஸ் தரப்போடு மிகுந்த உறவோடு இருப்பதாகவும் அதனால் போலீஸ் தரப்பு அவர்களை கைது செய்வதற்கு பின்னடிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குற்றங்கள் யார் செய்தாலும் அவர் குற்றவாளிகளாக கருதப்பட்டு கைது செய்யப்பட வேண்டும் என்பதே எமது நோக்கமாக இருக்கிறது. இதே நேரத்தில் இன்றைய தினம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து மூன்று இளைஞர்கள் பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது எப்படி இடம்பெற்றிருக்குன்னு சொன்னா, அண்மையில நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், வல்வெட்டித்துறை பகுதியில ஒரு விடுதலை புலிகளுக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற கொஞ்சம் குண்டுகள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த குண்டுகளோடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தப்பியோடி இந்தியாவுக்கு போயிருக்கணும். இந்தியாவுக்கு போன நேரத்தில் அவர்களிடம் எந்த விதமான ஆவணங்களோ அடையாள அட்டைகளோ எதுவும் இல்லாத நிலையில் இவர்கள் இந்திய கரையோர காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது பல்வேறுபட்ட குற்றச்செயல்கள் வடபகுதியில் இடம்பெறுகிறது. அவ்வாறு குற்றச்செயல்கள் இடம்பெறுகின்ற வேளையில் அவர்களிடம் இருக்கின்ற ஆயுதங்கள் எப்படி சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இது விடுதலை புலிகளோடு சம்பந்தப்பட்ட ஆயுதம், இவை விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் என்று சொல்லியே இவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த நபர்கள், நான் நினைக்கிறேன், வல்வெட்டித்துறை கரையால கடலால் இறங்கி இந்தியாவுக்கு தப்பியோடி இருக்கிறோம் என்று சொல்லி இந்தியாவுக்கு தப்பியோடிய அவர்கள் அங்கிருக்கின்ற கரையோர காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருந்தார்கள். நாடு கடத்தப்பட்டு இவர்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்த வேளையில பயங்கரவாத குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. அதன் அடிப்படையில் இவர்கள் ஏன் அங்கு சென்றார்கள், எதற்காக இந்த குண்டுகளை மறைத்து வைத்திருந்தார்கள், என்ன நோக்கத்துக்காக இவை பாவிக்கப்பட இருந்தன என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இன்று போலீஸ் பிரிவு ஒரு பரபரப்பான காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன காணொலி என்று சொன்னால், இந்த ஜே கே பாய் செவ்வந்தி கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் தான். இவர்களை எவ்வாறு கைது செய்தார்கள் என்கின்ற காணொலி இப்பொழுது போலீசாரால் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஹோட்டல் ரூம் நினைக்கிறேன். அந்த ஹோட்டல் ரூமில் ஜே கே பாய் இருக்கிறார். ஜே கே பாயின் தொலைபேசியை வைத்துக்கொண்டு செவ்வந்திக்கு அழைப்பெடுக்கப்படுகிறது. அழைப்பெடுத்து தான் செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற பரபரப்பான காணொலி இப்பொழுது போலீஸ் மீடியாவால் இப்பொழுது மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு பெரும் பரபரப்பை அது ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றொரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.